ஐயா, சந்திர மண்டலத்துல தண்ணி இருக்குன்னு நாசா கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? இந்த இருக்க சடையங்காட்டுலயே தண்ணி இல்ல. இப்ப நீங்க கையில வச்சிருக்கீங்களே செல்போனு, அது வெறும் செல்போன் கிடையாது, அது சிட்டுக்குருவிகளோட சவப்பெட்டி. ஐயா, அரசாங்கம் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும்னு சொல்றாங்க. ஆனா நான்கு வழிச்சாலை அமைக்கிறேன்னு ரோட்டு ஓரத்துல உள்ள எல்லா மரத்தையும் காலி பண்ணிட்டாங்க. பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாதுன்னு அறிவுரை சொல்லுது அரசாங்கம். ஆனா பிளாஸ்டிக்கை தயார் செய்யறத தடை செய்யறத ஏதாவது செஞ்சிருக்காங்க இந்த அரசாங்கம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஊர்ல அவ்வளவு வயக்காடு இருக்கும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வயக்காட்டை கூட காணோம். எல்லாத்தையும் பிளாட் போட்டு வித்துட்டு இருக்காங்க ஐயா. ராமநாதபுரத்துல எல்லாம் மழையே இல்ல இல்லைன்னு புலம்பிட்டு இருக்காங்க. இந்த இருக்க மேலூர்ல மழையை காணாம் காணாமல புலம்பிட்டு இருக்காங்க. என் தாத்தா சுதந்திரத்துக்காக போராடினாங்க, என் அப்பா சோத்துக்காக போராடினாங்க. நான் இனிமே படிச்சு முடிச்சுட்டு வேலைக்காக போராடுவேன். என் மகன் நாளைக்கு உசுருக்காகவே போராடுனாங்க.